Decode the world unfiltered. இரண்டு செய்திகளை இன்றைக்கு Decode செய்ய இருக்கின்றோம். சுற்றுலாவுக்கு பெயர் போனது ஆசிய நாடாக இருக்கக்கூடிய ஜப்பான். கடந்த ஆண்டு மட்டும் மூன்று கோடி பேர் அந்த நாட்டுக்கு சுற்றுலா சென்று வந்திருக்கிறாங்க. ஜப்பான் செல்ல திட்டமிட்டிருந்த சுற்றுலா பயணிகள் திடீரென்று தங்களுடைய முன்பதிவுகளை ரத்து செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினோதமான காரணமாக இது மாறி இருக்கிறது. இதுக்கு காரணம் காமிக்ஸ் கலைஞர் ஒருத்தருடைய ஒரு கணிப்பு தான். ஜப்பானின் பாபா வாங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் Ryo Tatsuki. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் காமிக்ஸ் மற்றும் கிராஃபிக் நாவல்களை வடிவமைப்பவர்களை தான் மங்கா ஆர்டிஸ்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படி ரியோ டட்சுகியும் ஒரு மங்கா ஆர்டிஸ்ட் தான். ஜப்பானின் Baba Vanga அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரியோ வரும் ஜூலை மாதத்தில் ஜப்பானை மிகப்பெரிய சுனாமி தாக்கும் அப்படின்னு கணித்திருக்கிறார். இந்த கணிப்பு காரணமாக தான் இப்போது எல்லோருமே அங்கே செல்வதை தவிர்க்கிறார்கள். வேறு வேறு நாடுகளுக்கு தங்களுடைய சுற்றுலா திட்டங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் மாறுகிறது அப்படின்னு செய்திகள் வருது. ரொம்ப வினோதமான ஒரு காரணம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு the future ஐசா அப்படிங்கிற ஒரு காமிக்ஸ் புத்தகத்தை Ryo Tatsuki வடிவமைச்சிருக்கிறார். சரி, அப்போ சொன்னது ஏன் இப்போ பிரச்சனையாகுது, இப்போதும் அதை நம்புகிறார்களா அப்படின்னா, அதனுடைய மறுபதிப்பு தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தில் தான் ஜூலை மாதத்தில் ஜப்பானை மிகப்பெரிய சுனாமி தாக்கும் அப்படின்னு அவர் கூறியிருக்கிறார். ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையிலான கடல் பகுதியில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டு அது சுனாமியாக மாறும் அப்படிங்கிறதும் ரியோவுடைய கருத்தாக இருக்குது. அந்த காமிக்ஸ்லாம் அவங்க அப்படி எழுதியிருக்கிறாங்க. கடல் கொந்தளிப்பது போன்ற கார்ட்டூன்களையும் அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இதனால் கடலுக்குள் உள்ள எரிமலை வெடித்து சிதறுமோ என்றும் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறுமோ என்ற அச்சமும் கூட அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு எழுந்திருக்கிறது. ஜப்பானின் தென் கடற்கரை பகுதி, தைவான், இந்தோனேஷியா, வடக்கு மரியானா ஆகியவை பாதிக்கப்படும் என்று Ryo Tatsuki கோடிட்டு காட்டியிருக்கிறார். இந்த பகுதிகள் அனைத்துமே நிலநடுக்க பாதிப்பு அதிகம் இருக்கக்கூடிய பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அருகே இருக்கக்கூடியவை. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜப்பானை தாக்கிய சுனாமி குறித்தும் Ryo Tatsuki தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல எழுதினார்னு சொன்னார் இல்லையா, அப்போது அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டோஹோக்குவை மையமாக கொண்டு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது.
ரிக்டர் அளவில் ஒன்பது புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கத்தினால சுனாமி ஏற்பட்டு சுமார் பதினெட்டாயிரம் பேர் உயிரிழந்தாங்க. அப்போது சுனாமியினால ஃபுகுஷிமா அணு உலையில மிகப்பெரிய ஒரு விபத்தும் கூட ஏற்பட்டுச்சு. அணு உலையின் கதிர்வீச்சு ஏற்பட்டு தற்போது வரைக்கும் அந்த அணு உலை மூடப்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டே கணித்து கூறிய Ryo Tatsuki அதன் பிறகுதான் பிரபலம் அடைகிறாங்க. அதுக்கு பிறகுதான் ஜப்பானின் Baba Vanga அப்படின்னு அவரை அழைக்க தொடங்கினார்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். நம்ம ஊரில் எப்படி சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, புத்தாண்டு பலன்கள் குறித்தெல்லாம் கணிப்பவர்களைப் போல மொத்த உலகத்துக்கும் ஜோதிடம் சொன்ன தீர்க்க தரிசிகள் மூன்று பேர். அதில் Baba Vanga, நாஸ்ட்ரடாமஸ் நமக்கு நிறைய தெரியும். அதே போல் ஜீன் டிக்சன் என்ற இந்த மூவரும் உலக புகழ் பெற்றவர்கள். அதாவது என்ன நடக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர்களாக இந்த மூன்று பேரையும் உலகம் கொண்டாடுகிறது. இதில் நாஸ்ட்ரடாமஸுடைய கணிப்புகள் பல நேரங்களில் உண்மையாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இல்லை இந்த மூன்று பேரில் ஒருத்தர் தான் Baba Vanga, அதுக்கப்புறம் நாஸ்ட்ரடாமஸ், ஜீன் டிக்சன். இதில் பாபா வாங்காங்கிற பெண் பல்கேரியாவை சேர்ந்தவர். பார்வை மாற்றுத்திறனாளியான Baba Vanga எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அசாத்தியமான திறன் பெற்றிருந்ததாக அறியப்படுகிறார். இரண்டாம் உலகப் போர், அமெரிக்காவினுடைய நாற்பத்தி நான்காவது அதிபர் கருப்பினத்தை சார்ந்தவர், அதேபோல் செர்னோபில் அணு உலை விபத்து, இளவரசி டயானாவுடைய மரணம், உலக வர்த்தக மையத்தின் மீதான தாக்குதல், இதையெல்லாம் Baba Vanga கணித்ததாக கூறப்படுகிறது. இவரோடு தான் ஒப்பிடப்படுகிறார் Ryo Tatsuki, ஜப்பானுடைய பாபா வாங்கான்னு அவரை அந்த நாட்டு மக்கள் குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நிலநடுக்கத்தை விட ஜூலை மாத நிலநடுக்கம், இப்போ வரக்கூடிய ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம் மூன்று மடங்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு கூறுகிறார் Ryo Tatsuki. இந்த Ryo டட்சுகியோட கணிப்பு ஜப்பானுக்கு பெரும் தொல்லையாக இப்போ மாறி இருக்கு. Japan நாட்டு சுற்றுலாத்துறை இதனால் பெரிய பாதிப்பை சந்திக்க தொடங்கி இருக்கிறது. ஜப்பானில் சுற்றுலாவுக்காக முன்பதிவு செய்தவர்களில் சுமார் ஐம்பது சதவீதம் பேர் தற்போது தங்களுடைய முன்பதிவை ரத்து செய்திருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய டிராவல் ஏஜென்ட்ஸ் எல்லாம் குறிப்பிடுறாங்க. ஜப்பானுக்கு முன்பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக குறைந்து விட்டதாக கூறப்படுகிறது. ஜப்பானுக்கான சுற்றுலா திட்டங்களை யாரும் முன்னெடுக்க மாட்டாங்க அடுத்த ரெண்டு மாதத்திற்கு அப்படின்னு சொல்றது யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்றுலாத்துறை சார்ந்த நிறுவனங்களை சார்ந்தவர்கள்லாம் அப்படி சொல்றாங்க. ஹாங்காங் மற்றும் தைவானை சார்ந்த சுற்றுலா பயணிகள் ஜப்பானுக்கு மாற்றாக தென்கொரியா, வியட்நாம், தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு தங்களுடைய முன்பதிவை செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. ஜப்பானுடைய முன்பதிவை கேன்சல் பண்ணிட்டு இந்த நாடுகளுக்கு இப்போ பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கும் இந்த ஜூலை மாத கணிப்பு அப்படிங்கிறத ஒரு கவலைக்கிடைய ஒரு விஷயமா அல்லது ரிஸ்க் எடுக்க வேண்டாங்கிற இடத்துக்கு அவங்க போகிறாங்க. டோக்கியோவில் இருக்கக்கூடிய சீன தூதரகம் ஜப்பானுக்கு வருபவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கிறது. உயிர் பாதுகாப்பு கவசங்கள், முதலுதவி பெட்டிகள் மற்றும் நீர் வடிகட்டுதல் கருவிகளின் விற்பனை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்திருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய தரவுகள் சொல்றன. இந்த செய்திகள்லாம் இப்போ வந்து வினோதமாக இருந்தாலும் இவையெல்லாம் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. நிலநடுக்கம் குறித்த விவாதங்கள் ஜப்பானின் சமூக வலைத்தளங்களில் அதிகரித்திருக்கக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. Japan நாட்டு நெட்டிசன்கள் July twenty twenty five prediction அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கே சமூக வலைத்தளங்களில் உருவாக்கி ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஜூலை மாதம் சுனாமி ஏற்படும் என அறிவியல் பூர்வமாக கணிக்கப்படவில்லை அப்படின்னு japan நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்குது. ஆனாலும் நிலநடுக்கங்களுக்கு நடுவே வாழும் japan மக்கள் நடுக்கத்தோடு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளை பார்க்க முடியுது. ஒரு பக்கம் japan உக்கு போகணும்னு திட்டமிட்ட சுற்றுலா பயணிகளும் தங்களுடைய திட்டங்களை மாற்றி அமைக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு வினோதமான காரணம் தான். ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுனால இந்த முறை கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த முடிவுகளை சுற்றுலா பயணிகள் எடுக்கிறாங்க. ரெண்டாவதாக நாம் Decode செய்ய இருக்கக்கூடிய செய்தி வழக்கம் போல் ட்ரம்ப் பற்றி தான். ஒவ்வொரு நாளும் ட்ரம்ப் இல்லாத செய்தி இல்லைங்கிற அளவுக்கு சர்வதேச செய்திகளில் ட்ரம்ப் எப்போவுமே நிறைந்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய வெளிநாட்டு மாணவர் சேர்க்கைக்கு தடை விதித்திருக்கிறது. அதாவது student and exchange visitor programme அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாணவர் பரிமாற்ற திட்டம் இருக்கு இல்லையா, இதுபடி வந்து சர்வதேச மாணவர்களை சேர்க்கக்கூடிய ஒரு திட்டம் இது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அந்த அதிகாரத்தை ட்ரம்ப் இப்போ ரத்து செய்திருக்கிறார். ட்ரம்ப் விதிக்கும் சில நிபந்தனைகளை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ள நிறைவேற்றினால் மட்டுமே தடை நீக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருக்குது. ட்ரம்ப் விதித்திருக்கிற நிபந்தனைகள் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சேர்ந்த வெளிநாட்டு மாணவர்கள் செய்த சட்டவிரோத செயல்கள் தொடர்பான அனைத்து பதிவுகளையும் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு யூனிவர்சிட்டியோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ட்ரம்ப் அரசாங்கம் ஒரு நிபந்தனையை கொடுத்திருக்கிறாங்க. வெளிநாட்டு மாணவர்களால் மற்ற மாணவர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்கள் குறித்த தகவல்களை தெரிவிக்க வேண்டும். இது ரெண்டாவது நிபந்தனை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக வளாகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் நடத்திய போராட்டங்களுடைய வீடியோ ஆடியோக்களை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு நிபந்தனையாக இருக்குது. வரும் கல்வியாண்டுக்கு முன்பு மாணவர் பரிமாற்ற திட்ட சான்றிதழை பெற விரும்பினால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் அனைத்து தகவல்களையும் வழங்க வேண்டும் அப்படின்னு இப்போ ட்ரம்ப் வந்து ஒரு கெடு விதிச்சிருக்கிறாரு. ஹார்வர்டில் எவ்வளவு மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த திட்டத்துடைய முக்கியத்துவமும் ட்ரம்ப்போட அறிவிப்பில் இருக்கக்கூடிய சிக்கலும் புரியும். ரொம்ப குறிப்பாக இந்திய மாணவர்களும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு அறிவிப்பாக இது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கல்வியாண்டில் மட்டும் ஹார்வர்டில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சர்வதேச மாணவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. இது மொத்த மாணவர் எண்ணிக்கையில், அதாவது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தில் இருபத்தி ஏழு சதவீதம். அப்போது கிட்டத்தட்ட நாலில் ஒரு பங்குக்கும் மேலே வெளிநாட்டு மாணவர்கள், சர்வதேச மாணவர்கள் தான் அந்த பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு இருக்காங்க. ஹார்வர்டுடைய பதிவுகளின்படி ஒவ்வொரு ஆண்டும் ஐநூறுலேருந்து எண்ணூறு வரையிலான இந்திய மாணவர்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து கல்வி பயின்று வருகிறார்கள். தற்போதைய நிலவரப்படி எழுநூற்று எண்பத்தி எட்டு இந்திய மாணவர்கள் ஹார்வர்டில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர்களில் பெரும்பாலானவர்கள் நீண்டகால முனைவர் பட்டப்படிப்புகள் பயின்று வரக்கூடியவர்கள். இப்போ சிக்கல் என்னன்னா, படிப்பை பாதியிலேயே மாற்றுவது அவர்களுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கும். மேலும் நிர்வாகத்திற்கு எழுபத்தி ரெண்டு மணி நேர கெடு விதித்திருப்பதனால மாற்று வழிகளை ஆராய மாணவர்களுக்கு ரொம்ப குறைஞ்ச நேரம் தான் இருக்குது. இந்த மூன்று நாட்களுக்குள்ளே என்ன செய்ய முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் தொடர்பாக அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் இப்படி ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வன்முறை, யூத எதிர்ப்பு, சீன கம்யூனிஸ்ட் கட்சியோட நெருக்கம் ஆகியவற்றை காரணம் காட்டி ட்ரம்ப் நிர்வாகம் இந்த நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கு. அதாவது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வன்முறை இருக்குது, யூதர்களுக்கான எதிர்ப்பு மனப்பான்மை இருக்குது, கம்யூனிஸ்ட் மனநிலை இருக்குது அப்படின்லாம் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்குது. வெளிநாட்டு மாணவர் சேர்க்கை மூலமாக ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அதிக அளவிலான பணத்தை குவித்து வருவதாகவும் இன்னொரு குற்றச்சாட்டை சுமத்தி வருது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல உயர்கல்வி நிறுவனங்கள் வெளிநாட்டு மாணவர்களுடைய வருமானத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. அது ட்ரம்ப் நிர்வாகம் அதுக்கு எதிராக இருக்குன்னா யூனிவர்சிட்டிஸ்க்கான லாஸும் அதிகமாக இருக்கும். ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கை சட்டவிரோதமானது அப்படின்னு ஹார்வர்ட் பல்கலைக்கழக நிர்வாகம் கூறியிருக்கிறது. அமெரிக்க அரசாங்கம் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஹார்வர்டு வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்குது. நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த சர்வதேச மாணவர்களுக்கு வாய்ப்பு அளிப்பதன் மூலமாக அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கும் நாங்கள் உதவுகிறோம் அப்படிங்கிறது தான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியுடைய ஸ்டேட்மெண்ட். ஹார்வர்டுடைய கல்வி மற்றும் ஆராய்ச்சி நோக்கத்தை ட்ரம்ப் நிர்வாகம் குறைத்து மதிப்பிடுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் ஹார்வர்ட் தெரிவிக்குது. கடந்த காலங்களில் பல பல்கலைக்கழகங்களில் மாணவர் பரிமாற்ற திட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாக சீர்குலைவு, அங்கீகார ரத்து, தகுதி வாய்ந்த ஆசிரியர் பற்றாக்குறை அப்படின்னு பல காரணங்களால் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மீது ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை வரலாற்றில் முதல் முறை அப்படின்னு கல்வியாளர்கள்லாம் குறிப்பிட்றாங்க. இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அவ்வளவு முக்கியமானதான்னு கேட்கக்கூடியவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஹார்வர்டு எவ்வளோ முக்கியமான ஒரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது. ஆயிரத்தி அறுநூற்று முப்பத்தி ஆறாம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அமெரிக்காவுடைய மிக பழமையான கல்வி நிறுவனங்களில் ஒன்று. கல்வி மற்றும் ஆராய்ச்சிக்கான உலக தர வரிசையில் மூன்றாம் இடத்துல இப்போ இருக்குது. எப்போவுமே டாப் லெவலில் இருக்கும். ஐவி லீக் யூனிவர்சிட்டிஸ்னு அழைக்கப்படக்கூடிய அமெரிக்காவின் மிகச்சிறந்த எட்டு கல்வி நிறுவனங்களில் முக்கியமானது ஹார்வர்ட். என்னெல்லாம் அப்படி பல்கலைக்கழகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Harvard, Brown University, Columbia University, அது வந்து நியூயார்க்கில் இருக்குது, கார்னல் யூனிவர்சிட்டி, அதே போல் பிரின்ஸ்டன், இப்படி பென்சில்வேனியா, ஏல் யூனிவர்சிட்டி, இதெல்லாம் வந்து ஐவி லீக் யூனிவர்சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அமெரிக்க அதிபர்களையும் கூட உருவாக்கி இருக்கிறது. முன்னாள் அதிபர்களாக இருக்கக்கூடிய John F Kennedy, George W Bush, Barack Obama, Franklin Roosevelt இவங்க எல்லாமே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் மாணவர்கள். உலகம் முழுக்க அறியப்பட்ட தொழிலதிபர்கள் பலரும் கூட இங்கே படிச்சிருக்கிறாங்க. அதில் இந்தியாவிலேருந்து நம்ம பார்த்தோன்னா ரத்தன் டாட்டா ஒரு முக்கியமான ஒருத்தர், பில்கேட்ஸ் உலக அளவில் கவனிக்கப்படக்கூடியவர், அதே போல் ஃபேஸ்புக்கை உருவாக்கின அல்லது மெட்டாவுடைய நிறுவனர் மார்க் சக்கர்பர்க், முன்னாள் நிதித்துறை அமைச்சர் சிதம்பரம், ப சிதம்பரம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தோன்னா, எழுத்தாளர் ஹெலன் கெல்லர், ரிசர்வ் வங்கியோட முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய முதன்மை செயல் அதிகாரி சத்யா நாதெல்லா, ஐஎம்எஃப்னுடைய துணை மேலாளர் கீதா கோபிநாத் இப்போ இருக்காங்க உள்ளிட்ட ஏராளமானவர்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்ற பிரபலங்கள். நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதையாக இருக்கக்கூடிய அமர்த்தியா சென்னும் கூட ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றியவர். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய வெளிநாட்டு மாணவர்கள் ஆண்டுக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்துகிறார்கள். இந்த கட்டணம் உள்நாட்டு மாணவர்களுக்கு மானியம் அளிக்கவும் மிகப்பெரிய அளவிலான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவும் உதவுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கல்வியாண்டில் மட்டும் பத்து லட்சம் மாணவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு மூன்று லட்சத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பங்களிச்சிருக்காங்க. பத்து லட்சம் பேர் சர்வதேச மாணவர்கள் அமெரிக்காவில் உயர்கல்வி படித்து வருகிறார்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில். வெளிநாட்டு மாணவர்களுக்கு தடை விதிக்கும் பட்சத்தில் இந்த தொகை கணிசமாக குறையக்கூடும். ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் யூத எதிர்ப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைத்து வருகிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய தாக்குதலை கண்டித்து அமெரிக்கா, பிரிட்டன், கனடா உள்ளிட்ட நாடுகளில் போராட்டங்கள் நடைபெற்றன. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலும் மாணவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. பல போராட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம் தான் உலக அளவில் கவனம் பெற்றதாக மாறியது. ஏன்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுங்கும் போது ஊடக வெளிச்சமும் அதுக்கு அதிகமாக இருக்கும். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினோடு மோதல் போக்கை மேற்கொண்டு வருகிறார். இதன் காரணமாகவே கடந்த மாதம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு வழங்கி வந்த பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் மானியத்தையும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தங்களையும் ரத்து செய்தார் ட்ரம்ப். இந்த பிரச்சனை முடிவுக்கு வர்றதுக்கு முன்னதாகவே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் மீது மற்றொரு அஸ்திரத்தை ஏவியிருக்கிறார் ட்ரம்ப். ஹார்வர்டில் வாய்ப்பு கிடைப்பதே குதிரை கொம்பாக இருக்கும் நிலையில கிடைத்த வாய்ப்பு பாதியில் பறிக்கப்படுகிறதோ அப்படின்னு ட்ரம்ப் நிர்வாகத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை மாணவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது இந்திய மாணவர்களும் இதில் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஹார்வர்டு என்ன செய்ய போகிறது, ட்ரம்ப் இதில் உறுதியாக இருக்க போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. ட்ரம்ப் எடுக்கக்கூடிய பல அதிரடி நடவடிக்கைகளில் எப்படி வந்து ஒரு ஒரு ட்ரேட் வாரை மேற்கொண்டாரோ, இப்போ வந்து அடுத்ததாக பல்கலைக்கழகங்களுடைய மீதும் கவனத்தை செலுத்துகிறாரு. இப்போ ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து என்னவாக இருக்கணுங்கிறதுக்கான உதாரணமாக இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. அப்படியான இடத்துல பல்கலைக்கழகத்திலையும் அந்த க பல்கலைக்கழகங்களுடைய கல்வி வளாகத்தினுடைய சுதந்திரத்தில் தலையிடுறது அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கே நல்லதா அப்படிங்கிற கேள்விகளை தான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள் எழுப்பி வருகிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.